Hi hello friends, welcome to Dharun Sunthar family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் நான் என்ன உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு கர்ப்பிணியாக இருந்துக்கிட்டு நான் என்னெல்லாம் வேலைகள் பார்க்குறேன், எதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறேன், அலுப்பு இல்லாமல் நம்ம கடமையும் சில வேலைகளும் செய்ய வேண்டியது இருக்குல்ல, நம்ம என்னெல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு 6, 6:30க்கெலாம் எந்திரிச்சிருவேன் டெய்லி. இங்கே இருக்கும்போது, நம்ம வீட்டில் இருக்கும்போதெல்லாம் 5 மணிக்கெலாம் எந்திரிச்சிருவேன். அங்கே போய் என்னன்னு தெரில, எனக்கு தூக்கம் வரல. ஏன் சாரி எந்திரிக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம சீட்டு வீடு, குளிரும், கொசு கடிக்கும். அதனால் எந்திரிச்சிருவேன் 5 மணிக்கெலாம். நம்ம கோழி சேவல் வேறு நம்ம வீட்டில் இருக்குமா, கத்தி எழுப்பி விட்ரும். அந்த வீடு வந்து மாடி வீடாக இருக்கிறதுனால கனகனகனன்னு இருக்குங்க, எந்திரிக்க முடியல. ஃபேனு ஓடுனா தூக்கம் அப்படி வருது. இன்னொரு காரணம், நான் இங்கேயும் அங்கேயும் அலையிறேன். பல வேலைகள் நான் இங்கேயும் அங்கேயும் எனக்கு அலைச்சல் நிறையா இருக்கிறதுனால டயர்டாயிருது பகலில். அதனால நைட்டு ரெஸ்ட் இல்லாமல் தூங்கிடுறேன். அலுப்பு இல்லாமல் அந்த முழிப்பு எப்படி சொல்ல, தூக்கமின்மை இல்லாமல் தூங்கிடுறேன். ரெண்டாவது 9 மணிக்கு பிள்ளைகளை பூரா பள்ளிக்கூடம் அனுப்பிடுவேன். சாப்பாடெல்லாம் செஞ்சு, இட்லி செஞ்சாலும் சரி சாப்பிட வச்சு பிள்ளைகளுக்கு மத்தியானத்துக்கு சேர்த்து இட்லி கொடுத்து விட்டுருவேன். 9 மணிக்கு கொடுத்து விட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட பாத்திரத்தெல்லாம் எடுத்து டப்பில் போடுவேன். இல்லை நேரம் இருந்துச்சுன்னா கழுவி வச்சுட்டு கிளம்பிடுவேன். கிளம்பி ஒரு 10 மணி 10:30க்கு பட்டறைக்கு வந்துடுவேன். 10 மணிக்குள்ளே வந்துடுவேன், 10:30க்குள்ளேன்னு வந்துருங்க வச்சுருக்குங்க. வந்து ஆடுகளை அவுத்து விடணும். இந்த மேய்து பாருங்க, ஆடு மேய்தா. இன்னொரு குட்டி எங்கே எங்கிட்ட தெரியும். இப்படியே ஆடு மேய்க்கிறது நம்ம வேலை. ஆடு மேய்க்கிறதுல ஒரு லாபமும் இருக்குது, அலைச்சலும் இருக்குது, கஷ்டமும் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு பக்கம் கட்டி போடுவோம், ஒரு நாளைக்கு குட்டி எங்கிட்டாவது இப்போ ஒரு தெரு தாண்டி ஓடி போயிடும். அந்த குட்டிகளை தேடி எங்கே இருக்குன்னு பார்த்து தெரு தெருவாக அலைஞ்சு பற்றிட்டு வரணும். இன்னொன்று சுடுகாடு இருக்குது எங்கள் வீட்டுக்கிட்ட, உங்களுக்கு தெரியும், நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். சுடுகாட்டுக்குள்ளே போச்சுன்னா ஆடு நம்ம ஆடு கிடையாது. ஏன்னா 10 புலிக்குட்டி வளருது. புலிக்குட்டினா நாய் தான், தெருநாய்கள் சொல்லுது. தெருநாய்களுக்கு சாப்பாடு போடுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அதே தெருநாய்களால் நிறைய பேருக்கு பிரச்சனையாகவும் ஆபத்தாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு ஆட்டுக்குட்டியை அப்படியே முழுசாக கடிச்சு தின்றும். எனக்கு ஆடே போச்சு, 10 கிலோ இருக்கும் ஆடு. போன வருஷம் பொங்கலுக்கு மொதல் நாள் வீட்டெல்லாம் கழுவி விட்டுக்கிட்டு வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு ஆடு எனக்கு அப்படியே முழுசாக போச்சு. போன வருஷம் பொங்கல் என்னால் மனசார கொண்டாட முடியல. அதனால் நான் ஆடுகளை கட்டி போட்டு தாங்க வளர்க்குறேன். ஒவ்வொரு நாளைக்கு வெளியில் போகிறதா இருந்தால் கத்திக்கிட்டு தான் இருக்கும், வேறு என்ன செய்ய. ஆடுகளை நல்லா வளர்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு 10,000 5,000. எங்கள் ஊர் பக்கம்லாம் கொடி ஆடுன்னா வளர்த்தியாக இருக்கும், நல்லா விலைக்கு போகும். இங்கே உள்ள ஆடுகள்லாம் பாருங்கள், குட்டை ஆடு தான், வளர கொஞ்சம் நாள் ஆகும். ஒரு கிடாயி ஒரு வருஷம் வளர்த்தோம்னா 6 ரூபா 7 ரூபா அப்படி தான், 6 ரூபா அந்த அளவுக்கு தான் போகும்.
அதனால் ஆடு மேய்க்கிறேங்க. ஆடு மேய்ச்சி ஆடெல்லாம் கட்டி மேய்ச்சி ஒரு மணி 1 மணிக்கு அடைச்சிட்டு மறுபடியும் நான் அந்த வீட்டுக்கு போகணும். அங்கே போய் மறுபடியும் சோறாக்கி குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு மறுபடியும் வரணும். 4 மணிக்கு ஆடை அவுக்க வரணும். இதுக்கு நடுவில் நான் என்னென்ன வேலைகள் செய்கிறேன், என்னென்ன ஒரு என்னால் முடிஞ்ச அளவு யூடியூப்பில் எனக்கு வந்த சம்பளத்தில் எத்தனையோ பேர் பார்த்திங்கன்னா சோறாக்கி சோறாக்கி அவங்களே சாப்பிட்றாங்க. பெரிய பெரிய நிறைய யூடியூபர்லாம் நிறைய சம்பாதிக்கிறவங்களாம் சோறாக்கி அவங்களே சாப்பிட்றாங்க. யாரோ ஒருத்தர் 2 பேர் வந்து அன்னதானம்லாம் செய்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ வில்லேஜ் குக்கிங் சேனல்லாம் சமைக்கிறாங்கல்ல, சமைச்சு போய் இல்லாதவங்களுக்கு கொடுத்துருவாங்களா, இல்லை அவங்க சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய சேனல்லாம் சம்பாதிக்கிறாங்க. அவங்க ஏதாவது ஷாப்பிங் பண்ணுறாங்க, அந்த மாதிரி வீடியோக்கள் போடுறாங்கல்ல. அந்த சம்பாதிக்கிற காசில் தயவு செஞ்சு ஒரு 10 பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. நான் வாங்கின 4 மாதத்து சம்பளத்தில் நான் ஒரு 3 வாட்டி சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டேன். என்னால் முடிஞ்சது. மொதல் மாதம் 20 பேர், ரெண்டாவது 40 பேர், என்னால் முடிஞ்ச அளவுக்கு 3வது புடவை வாங்கி கொடுத்துட்டோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செய்கிறேங்க. எனக்கு 10 ரூபா வந்தால் 7 ரூபா நான் வச்சுக்கிட்டு 3 ரூபாயே இல்லாதவங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இது வந்து நம்ம வந்து ஒரு பொழுதுபோக்காக போடக்கூடிய ஒரு வீடியோவால் வர்றது. இதுலேயே உழைப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அதில் நம்ம பங்கு போக மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. அதே மாதிரி நிறைய பேர் செய்யுங்க, தானம் செய்யுங்க. அதே மாதிரி நானும் செய்வேன். என்னால் முடிஞ்ச உதவிகளை பிறருக்கு செய்கிறேன். செஞ்சுட்டு பார்த்திங்கன்னா அடுத்து மகளிர் சுய உதவி குழு நான் ரன் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவு நான் வந்து நேர்மையாக கரெக்டாக நான் ப்ராப்பராக கரெக்டாக தான் இருக்கிறேன். ஏன்னா இப்போ உள்கடன் யாருக்கு கொடுக்க போகிறேன், யாருக்கு அடுத்த மாதம் பணம் வாங்க போகிறாங்க, எவ்வளவு பணம் சேமிப்பு வருது, அசல் எவ்வளோ வருது, வட்டி எவ்வளோ வருது, ப்ராப்பராக எழுதி மாதம் மாதம் நான் போக மாட்டேன். நான் 2 மாதம் போனேன். மொதல் 2 மாதம் அடுத்து குழுவில் இருக்கிறவங்க கிட்ட பணத்தை கொடுத்து நீங்கள் போய் பணத்தை போட்டு வாங்க அப்படின்ட்டு அனுப்பி விட்டுருவேன். அதே மாதிரி பணம் எடுக்க போகும்போது நான் மட்டும் போக மாட்டேன். உதவி தலைவி யாருக்கு உள்கடன் எடுத்து கொடுக்க போகிறேனோ அவங்களையும் கையோட இப்போ தான் போய் இங்கே பாருங்க, இப்போ தான் போய் போட்டிருக்கா தமிழ்நாடு அரசு. நோட்டை எடுக்கணுமா, எடுத்து காட்டுறேன் கூட பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ தான் நோட்டில் எடுத்து போய் பேங்குக்கு போய் பணம் எடுத்து கொடுத்து நான் என்ன செய்வேன் தெரியுமா, அந்த செல்லான் முதற்கொண்டு, அதை சாரி அந்த பில்லு முதற்கொண்டு பின் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போது பணம் கட்டுறோம்ல, இப்போ நான் வந்து என்கிட்ட எவ்வளோ பணம் கட்டுறாங்கங்கிறது எனக்கு தான் தெரியும். மற்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக திடீர்னு இப்போ ஒருத்தவங்க போன மாதம் எவ்வளோங்க பணம் கட்டுனீங்கன்னா நம்ம எப்பயுமே யோசித்து நம்ம மைண்டில் வச்சுருக்க முடியாது. நான் வாங்கக்கூடிய, நான் பணம் கட்டக்கூடிய யார்கிட்ட கொடுத்து விட்றேனோ அவங்க அந்த பில்லு கொண்டு வருவாங்க. இதை வந்து நோட்டில் பின் அடித்து வச்சுருவேன். பார்த்தீங்களா, தெரியுதா? தீர்மானம் எழுதி பின் அடித்து வச்சுருவேன். மாதம் மாதம் இதுதான் எவ்வளோ பணம் கட்டுறோமோ அதை வந்து பின் அடித்து நான் வச்சுருவேன். அதே மாதிரி 12 பேரோட புக்கு, சேமிப்பு புக்கு என்கிட்ட மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் உங்கள் அதாவது அவங்களுடைய சேமிப்பு நம்ம எழுதுகிறோம், அதை அவங்க இங்கேயே குழுவிலே பார்த்துக்கிடுவாங்க. தொலைஞ்சா நம்ம ஒருத்தருக்காக மெனக்கிட்டு நம்ம அலைய முடியாது. ஏன்னா எதை எடுத்தாலும் தலைவி தான் போகணும். இப்போ நான் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நான் அலைய முடியாது. அதனால் நான் எல்லாமே என்னுடைய கைவசம் என் பக்கத்துலேயே இருக்கும். அந்த கூட்டம் போடுறப்ப ப்ராப்பராக இப்போ ஒருத்தர் வரல அப்படின்னா அவங்களுடைய கையெழுத்தை நான் போட மாட்டேன். யார் வரலையோ அவங்க கையெழுத்தை விட்டு வச்சிருவேன். அவங்க இப்போ அடுத்த மாதம் வர்றாங்கன்னா சேர்த்து போட்டுக்கிறட்டும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் கூட்டத்தை வந்து நான் ரன் பண்ணுறேன் எனக்கு தெரிஞ்சதில். இன்னொன்று, வயிற்றுல மாசமாக வேற இருக்கேன். அது ரொம்ப பெரிய அலைச்சல் எனக்கு. இது ஆடு குட்டி பிள்ளைங்க பட்டறை இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சு இந்த வீடு கட்டுற மன உளைச்சல் பெரிய உளைச்சல். எல்லாருக்குமே தெரியும் வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ இது இருக்குன்னு. அதுக்கான ஒரு யோசனைகளை மண்டையில் ரொம்ப ஓடுது. அதே மாதிரி தான் இந்த மகளிர் குழுவும். இதெல்லாம் தாண்டி குழந்த ரத்தம் இல்லை ரத்தம் இல்லை ரத்தம் இல்லைன்ட்டு நம்மளை ரொம்ப பாடாப்படுத்துகிறாங்க. ஏன்னா இப்போ வந்து ஸ்கேன் பார்க்க அனாமலை ஸ்கேன் எடுக்கணுமா, 5வது மாதம் முடிய போகுது. இங்கே ஸ்கேன் எடுத்துட்டு பெரிய ஆஸ்பத்திரிக்கு போக சொல்லிட்டாங்க. கும்பகோணம் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போய் அங்கே போய் என்னமோ எக்கோ இசிஜி என்னென்னமோ எடுத்துட்டு அங்கேயும் ப்ளட் டெஸ்ட் எடுங்க, இங்கே இந்த ஆஸ்பத்திரியில் மட்டும்தான் இப்படி தெரியுதா, இல்லை நீங்கள் வேறு இடத்துல எடுத்தாலும் உங்களுக்கு கூடுதா குறையுதான்னு பார்ப்போம், அங்கேயும் போய் ப்ளட் டெஸ்ட் எடுங்க. எடுத்துட்டு க்ரீன் இங்கில் எழுதி கொடுத்துட்டாங்க. பச்சை மையில் எழுதி எமர்ஜென்சின்னு அதான் என்னமோ எழுதியிருக்காங்கங்க, அது நமக்கு தெரியாது. எழுதி இதை கொண்டு போய் அந்த டாக்டர்கிட்ட, மகப்பேறு டாக்டர்கிட்ட போய் காட்டுங்க, அவங்க வந்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ப்ராப்பராக என்ன செய்யணுமோ செய்யணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அங்கே போய் ரத்த ஊசி போடுறத எழுதி மறுபடியும் அவங்க எழுதி கொடுப்பாங்களாம். அங்கேயே டெஸ்ட்டு பண்ணிவிட்டு எல்லா டெஸ்ட்டு ரிப்போர்ட்டு வரவும் பார்த்துட்டு ரத்த ஊசி போடுறதா இல்லையான்ட்டு அவங்க எழுதி கொடுப்பாங்க மறுபடியும். அதை கொண்டு வந்து நான் இங்கே பார்க்கக்கூடிய செக்கப் பண்ணக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கொடுத்து இங்கே ரத்தம் ஏற்றணுமா. சொல்லும் போதே தலைவலிக்குதுல, அப்படித்தான் இருக்குது எனக்கு. சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை நான் எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, நான் கஷ்டப்படுறேங்கிறத சொல்லலை. இதே மாதிரி பெண்கள் எல்லோரும் தைரியமாக இருங்க, நிறைய வேலை பாருங்கள், நிறைய சம்பாதிங்க. குழந்த பிறந்துட்டா நானும் மறுபடியும் ஏதாவது ஒரு சைடு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். உண்மையிலே என்னால் இந்த வருமானம் நமக்கு பத்தாது, 3 பிள்ளை ஆயிடுச்சுன்னா பத்தாது. அதனால் நான் எதாவது செய்வேன். நிறைய வீடியோக்கள் போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னைய மாதிரியே நீங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. எல்லாருமே எனக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.